அர்த்த ஜாம பூஜையில அம்பாளுடைய அழகு அப்பேற்பட்ட அழகு கோடான கோடி கண்ணு வேணும் அந்த அர்த்தஜாம ஜாம பூஜையில வெண்பட்டு அம்பாள் உடுத்தி இருப்பா மீனாட்சி அந்த பாதங்கள் முழுவதும் வெண் தாமரைகளால் அலங்காரம் செய்யப்பட்டிருப்போம் வெண்பட்டு பாதம் முழுவதும் வெண் தாமரைகளால் அலங்காரம் செய்யப்பட்டு மல்லிகை பந்தலுக்கு கீழே அம்பாள் இருப்பார் இறைவன் இப்பொழுது புறப்பட்டு வருவார் இறைவனுடைய பாத கமலங்களுக்கு மலர்களால் ஆராதனை செய்து அந்த பாத கமலங்கள் வெளியாலான பாதகைகள் புறப்பட்டு வந்து வெளியே நிற்கும் வெளியே நிற்கும் போது உள்ளுக்குள்ள அம்பாளுக்கு பூஜை நடக்கும் மூன்று முறை தீபாரதனை காட்டுவார்கள் போய் பாருங்க மூன்று முறை காட்டுவார்கள் முதல்ல காட்டக்கூடிய தீபாரதனையை விட இரண்டாம் முறை முறை காட்டக்கூடிய விட மூன்றாவது முகத்திற்கு அருகிலே அந்த தீபம் காட்டப்படும் அப்ப அந்த மூக்கு நாம என்ன செய்வோம் தரிசனம் செய்வோம் தரிசனம் செய்து முடிக்க தர போட்டுருவாங்க அதுக்கு பிறகுதான் கட்டடைக்குரிய பட்டர் சிவனுடைய பாதுகைகளை பள்ளியறைக்குள்ளே அறைக்குள்ளே எழுந்தருளும்படியாக செய்வார் அதுக்கப்புறம் தான் பள்ளியறை பூஜை அப்புறம் பால் பழம் எல்லாம் கொடுப்பாங்க மேலவாதியங்கள் எல்லாம் வாசிக்கும் அதை பார்க்கின்ற பொழுது திருமண தடை நீங்கி போகும் குழந்த பாகியம் கிடைக்கும் பிரிந்த குடும்பங்கள் இந்த மீனாட்சி அம்மனுடைய ஸ்தலத்துக்குள்ள இருக்கக்கூடிய பள்ளியறை பூஜையை அர்த்தஜாம பூஜையோடு சேர்த்து பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக பிரிந்த தம்பதியர்கள் ஒன்றாக இணைவதற்கு வாய்ப்பு என்பது உண்டு அர்த்த பூஜையோடு பள்ளியறை பூஜைய இந்த மீனாட்சி அம்மனுடைய ஸ்தலத்துல பார்த்தா சாவங்கள் பாவங்கள் நிச்சயமாக நீங்கி போகும் பெயர்பட்ட ஸ்தலம்